உங்க வாழை எடுக்கலாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ரொம்ப சந்தோஷம். அதாவது சார் சொன்னாரு, நான் படிச்ச ஸ்கூல்ல போய் ஸ்பீச் கொடுத்தேன் அப்படின்னு. அது வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சது. அதாவது நம்ம எவ்வளவோ பேர் அந்த ஸ்டேஜில் வந்து பேசுவாங்க, குரல் படிப்பாங்க. அப்பெல்லாம் நம்ம பேசணும்னு ஆர்வம் இருக்கும், நம்மளால முடியுமா முடியாதான்னு பல டைலமாலேயே இருந்திருப்போம். ஆனா பர்பஸ்ஃபுல்லா அந்த ஸ்கூலுக்கு போய் பேசணும்னு மெனக்கெட்டு போய் நின்று போகும்போது, ஓ சாதிச்சிட்டோம்டா, இன்னைக்கு வாழ்ந்துட்டோம்டா, பல பேர் மனதுல வாழ்ந்துட்டோம்டா, நம்ம நினைச்சது சாதிச்சிட்டோம்டா அப்படிங்கிற தன்மையில டிராவல் ஆறது வந்து ரொம்ப திருப்தியா இருந்தது. அரசு மேல்நிலைப்பள்ளி குளித்தலை, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதும்போது ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, டேபிள்ல கத்திய குத்திட்டு எழுதுவாங்களாம். அப்ப பேப்பரை கொடுத்துட்டு வெளியில போயிடணும். யாரு இன்விஜிலேட்டர் யார் இருக்காங்களோ பேப்பர் வேணும்னா அவனே எடுத்துக்குவான். முடிச்சதுக்கு அப்புறம் கட்டிட்டு போன அப்புறம் தான் உள்ள வர முடியும். அப்படி இருந்த ஸ்கூல்ல ஆல்பர்ட் திரவியம்னு ஒரு ஹெச்எம் இன்னும் மறக்க முடியாது. அவர் வந்தாருன்னா அப்படி பட்டையை கிளப்பிட்டு முசிறியிலேருந்து வருவார். நடைய வேற, நல்லா ஸ்டவுட்டா இருப்பாரு. அவருக்கான ஒரு கம்பீரம், அதாவது மரியாதை, பயம், டிசிப்ளின் எல்லாத்தையும் அங்க நடையில காமிப்பார். அது மாதிரி நீங்க சொன்ன உடனே அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. நம்ம ஒரு இடத்துல அந்த தேன் மிட்டாயிலிருந்து ஆரம்பிச்சிங்க பாருங்க, என்டையர், அதாவது நீங்க படம் காமிக்கிற மாதிரி இருக்கும், ஆனா நம்ம வாழ்க்கையில day one to till date there is no end date. அதுல நான் தெளிவா இருக்கேன். நான் மனிதனுக்கு பிறப்பு மட்டும்தான், இறப்பே கிடையாது. If they are analysing each and every minute from the day one, they are growing. கவுளி அடிக்குது இங்க. டே ஒன்ல இருந்து இப்படி இப்படி அனலைஸ் பண்ணி பண்ணி போடும்போது பாத்தீங்கன்னா வளர்ந்துகிட்டே தான் இருக்கணும். பயன் மரம் தான் இது அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம செய்யக்கூடிய செயல்கள். ஆனா அடிச்சிங்க பாருங்க, வந்து ஹோட்டல்ல போட்டிருந்தான் பெஸ்ட் பீப்புள்னு அப்படின்னு அவங்களே அவங்களுக்கு ஒரு விஷயத்த போட்டுட்டு பட்டை கிளப்பிறான்னு சொல்லிவிட்டு இவர் வந்து ஸ்கூல்ல போட்டாராம். என்னன்னா, ஐயோ நீ அவனுக்கெல்லாம் சொல்லிலாம் புரிய வைக்க முடியாது, போர்டில் போட்டோம்னா புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீ பெஸ்ட் பீப்புளா மாறணும்னா இப்படி இருடா அப்படின்னு அந்த டிசிப்ளினை கொண்டு வரத்துக்கு போர்டு வச்ச விதம், சொல்லாமல் சொல்லுவது, அதை செய்யறத மாத்தி செய்யணுங்கிறத புரிய வச்ச விதங்கள் ரொம்ப அருமையா இருந்தது. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க அதாவது இந்த வீடு காமிச்சிங்க, இந்த பில்டிங்கு நாங்க 2-3 நாள் முன்னாடி நான் ஒரு வீடு மாத்தலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா டவரே கிடைக்க மாட்டேங்குது இங்க, ரொம்ப புவரா இருக்கு அப்படின்னால வீடை மாத்தலாம் அப்படின்னு போகும்போது நானும் ஒய்ஃபும் அப்படியே பேசுறோம், எத்தனை வீடு நம்ம மாத்தணும் அப்படின்னு. ஆஃப்டர் மேரேஜ் அங்க போனோம், இங்க போனோம், இங்க போனோம், 12 வீடு, இது 12வது வீடு வாடகைக்கு இருக்கோம்.
ஆனா நேத்திக்கு செக்யூரிட்டி சொல்றாரு, சார் அந்த எழுத்த மாதிரி இருக்குல்ல சார், இங்க இருந்த ஒருத்தர் அங்க வீடு போயிட்டார் சார், எவ்வளவு தெரியுமா சார், 1 கோடியா சார். எப்படி இங்க இருந்து காமிக்கிறார், அடுத்த தெருவுல இருக்கு அந்த பில்டிங்கை. ஆனா இங்க 1 கோடி ரூபா கட்டி வச்சிருக்கிற பில்டிங்ல நம்ம வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா நம்ம 1 கோடி ரூபா செலவு பண்ணி கட்டி வாழ்றது இருக்கு பாருங்க. அது பண்ணாம நான் வந்து வாடகையிலே 15 ரூபா வாடகையை கொடுத்துக்கிட்டு ரொம்ப கம்ஃபர்ட்டா எல்லாமே இருக்கிற ஒரு விஷயத்துல நம்ம டிராவல் ஆகிறதுக்கு பாருங்க, நமக்கே நம்ம Value Addition பண்றதா நான் நினைக்க தோணுச்சு. அந்த பில்டிங்கை காமிக்கிறாரு, 1 கோடியை காமிக்கிறாரு, நேத்திக்கு செக்யூரிட்டி 1 கோடின்னு ஒரு கடையை காமிக்கிறாரு. நம்ம பில்டிங்லேயே ஒரு 3 பெட்ரூம்ல பக்கத்துல வீடு இருக்கு சார், நாங்களும் இப்ப 3 பெட்ரூம்ல தான் இருக்கோம். அப்படின்னா சிரமப்பட வேண்டியது இல்லை. இந்த உலகத்துல வந்து everything is available based on our need, based on our potential. எங்க யாருக்கு எதுக்கு ப்ரூவ் பண்ண போறோம், தேவையில்லை. அந்த அம்மா போய் அழகா வந்து என் புள்ள நல்லா இருந்தா போதும்னு ஊட்டி விடுற சமாச்சாரம் இருக்கு பாருங்க. யார் பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போயிட்டு வந்தேன், சாப்பாடு கொடுத்தேன் அப்படிங்கிற அந்த தன்மையை உணர்ந்தது, அம்மாவை யோசிக்க வச்சது, ஒவ்வொருத்தரோட பிரசன்ஸோட வேல்யூஸ் அவங்க உருவாக்குனது, என் வேலையெல்லாம் பார்த்து விட்டுட்டு நான் உனக்காக வந்திருக்கேன்டா அப்படிங்கிறத அங்க போட்டோல பதிவு பண்ணீங்க பாருங்க. ஒவ்வொரு இடத்தையும் நான் நேத்திக்கோ முந்தானத்தை கூட பேசினேன். இப்போ நம்ம வந்து நிறைய பேர் ஸ்பீச்சை கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்களே, அவங்க ஃபீட்பேக்லாம் ஒண்ணு வந்து பேச மாட்டேங்கிறாங்களே, ஃபீட்பேக்ல பேசாத ஆளுக்கு நம்ம ஃபீட்பேக் கொடுக்க கூடாது அப்படின்னு வச்சிருந்தேன். நம்ம நேத்திக்கு ஒண்ணு பேசுவோம், இன்னைக்கு வேற ஒண்ணு பேசிடுவோம். மனசு இருக்கு பாருங்க, அப்படியெல்லாம் இல்லை. We will never ignore the people. Each and every person is important. நேத்திக்கு ஒண்ணு பேசியிருப்போம், அது தப்பா ரைட்டான்னு கூட யோசிக்கும். ஆனா இவரை வந்து மாத்தலாம்ப்பா, இவரும் நம்ம யாராவது வந்து பேசும்போது சிவசங்கரி மேடம் பேசுனாங்க, சிவகனி மேடம், நம்மளும் ஒரு நாள் பேசுவோம், பேசும்போது நமக்கும் ஃபீட்பேக் கொடுப்பார் அப்படின்னு ஒரு ஆதங்கத்துல சொல்லி வைப்போம். நம்பிக்கை தான். மேல இருக்கிறவங்க கீழே இறங்கி கீழே இருக்கிறவங்களும் மேல இருக்கிறவங்களை பாராட்டணுங்கிறது தான் சின்ன வாய்ப்பு, சின்ன ஏக்கம். ஏக்கத்தில் பாதி தூக்கத்தில் பாதின்னு பாட்டு பாடுவாங்க பாருங்களேன். அதனால கனவு காணும் வாழ்க்கையெல்லாம் அது வந்து என்னன்னா கலைந்து போகும் கோலங்கள் அல்ல, அது உருவாக்கும் கோலங்களா நம்ம மாற ஆரம்பிக்கணும். ரொம்ப சந்தோஷம். HealerTRV திருச்சியில் நன்றி நண்பர்களே. Each and every day, each and every moment, ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அந்த அசைவுகளை மாத்தி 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 பார்த்து புரிஞ்சுக்கும் போது அருணகிரி தெய்வமே வாழ்க பல்லாண்டு. பயன் மரம், பயனான மரம் தான். மரம் என்ன மனிதனே, மனிதரால நம்ம மனிதர்கள் வந்து புனிதர்களா மாறுறது. நேத்திக்கு ஒரு நண்பர்கிட்ட கூட பேசிட்டு இருந்தேன். ஏய், கடவுள்லாம் வேற, கடவுள் கடவுள்னு பேசிக்கிட்டே இருக்கியப்பா, மனிதர்கள் புனிதத்தன்மையோட இருந்தாலே போதும், நாம் அனைவரும் அடுத்த கோழி அடிச்சிருச்சு. புனிதரா மாறுறது மட்டும் இல்லாம கடவுள் தன்மையில டிராவல் ஆகும். ஆனா நீங்க அந்த ட்ரெயின் போகுதுன்னு நீங்க பாருங்க, வேற லெவல். அங்க அட்டாச் ஆகிட்டே இருக்குங்க. There is no detachment. If you are doing good thing, good ideas, good contribution to the people, you are attaching, you are the engine. Be clear about that. நம்மளோட யார் சேரணுங்கிறத ஒவ்வொருத்தரும் முடிவு பண்ணிக்கணும். If somebody is ignoring, they are the loser. We have to be very clear about that. Thanks a lot.